ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். தேக ஆரோக்கியமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் கிடைக்க கேட்க வேண்டிய கதை சுந்தர காண்டம். தேக ஆரோக்கியத்தையும் தேஜஸையும் தீட்சண்யமான புத்தியையும் குடும்ப சந்தோஷத்தையும் இக்காவியம் அளிக்க வல்லது. எண்ணிய காரியம் அனைத்தும் கைகூடும் என்பது திண்ணம். சீதையிடம் கொடுத்த கணையாழி. சீதா தேவியாரே, தாங்கள் என்னை நம்புவதற்கு மற்றும் ஒரு அடையாளம் இருக்கிறது. நான் எத்தனை பாக்கியசாலி! ராமச்சந்திர மூர்த்தியால் அனுப்பப்பட்ட தூதன். அவருடைய நாமம் பொறித்த இந்த கணையாழியை பாருங்கள். என் மீது நம்பிக்கை உண்டாகும் பொருட்டு ஸ்ரீராமர் இதனை தங்களிடம் கொடுக்கச் சொன்னார். தங்களுக்கு அனைத்து மங்களமும் உண்டாகட்டும். உங்களது கவலை எல்லாம் சீக்கிரமே பறந்து போகப் போகிறது என்று கூறியபடியே ஹனுமன் அந்த கணையாழியை சீதையிடம் கொடுத்தான். சீதாதேவி அந்த கணையாழியை கண்டதும் கணவன் ஸ்ரீராமரையே நேரில் கண்டது போல எல்லையில்லா சந்தோஷம் அடைந்தாள். அதிலிருந்து கண்களை எடுக்கவே முடியவில்லை. இவன் உண்மையான ராமதூதன் தான் என்று சந்தோஷம் கொண்டாள். ஸ்ரீராமர் தன்னை திருமணம் செய்து கொண்ட காலத்தில் அணிந்து கொண்ட கணையாழி அது. அதன் பின்பு அவரும் தானும் அனுபவித்த தனிமை சுகங்கள் சீதையின் நினைவுக்கு வந்தன. ஒரு சமயம் ஏகாந்தமாயிருந்த போது இருவருக்கும் பிணக்கு ஏற்பட்டது. இருவரும் பேசாமலும் பார்க்காமலும் இருந்தார்கள். அப்போது ஸ்ரீராமர் தன்னுடைய மோதிரத்தை ஏதோ நழுவினது போல மெல்ல கழற்றி கீழே போட்டார். உடனே சீதை, இதோ மோதிரம் கீழே விழுந்து விட்டதே என்று சொல்லி எடுத்து கொடுத்தது எடுத்து கொடுத்தாள். உடனே ஊடல் தீர்ந்து இருவரும் ஆனந்தமாய் பேசிக்கொண்டார்கள். அவர்கள் இருவரையும் சேர்த்து வைத்த கணையாழி அல்லவா அது? அந்த நிகழ்ச்சியெல்லாம் இப்போது சீதைக்கு மனக்கண்ணில் வந்து பரவசம் ஏற்படுத்தியது. ராமதூதனாகிய ஹனுமனை ராவணன் என்று சந்தேகப்பட்டோமே என்று இப்போது வெட்கப்பட்டாள். மேலும், ஹனுமனே, உன்னுடைய சக்தியும் பலமும் என்னவென்று நான் சொல்ல முடியும்? இந்த பெருங்கடலை எத்தனை அலட்சியமாக கடந்துள்ளாய்! எப்பேற்பட்ட ராவணன், அவனைக் கண்டு உனக்கு பயம் இல்லையே? உன்னை சாதாரண வானரம் என்று கூற முடியுமா? உன் மீது மிகுந்த நம்பிக்கையோடு ஸ்ரீராமர் உன்னை இங்கே அனுப்பியுள்ளார். நீ இனி என்னுடன் தாராளமாக பேசலாம். ஸ்ரீராம லக்ஷ்மணர் இருவரும் சௌக்கியமாக இருக்கிறார்கள் அல்லவா? ராமன் நலமாயிருந்தார் என்றால் ஏன் இத்தனை காலமாக இந்த பூமியை தன் கோபத்தால் கொளுத்தாமல் இருக்கிறார்? இந்த அரக்கர்களை துவம்சம் செய்வதற்கு அந்த ராம லக்ஷ்மணருக்கு சக்தி இல்லையா? அல்லது என்னுடைய கஷ்டம் நீங்க காலம் இன்னும் கனியவில்லையா?
ஸ்ரீராமர் என்னை எண்ணியபடி வருத்தத்தால் இழைக்காமல் இருக்கிறாரா? தைரியமாக இருக்கிறாரல்லவா? என்ன திரும்பவும் அடைய என்னை திரும்பவும் அடைய பிரார்த்தனை செய்து வருகிறாரா? நான் அவரை விட்டு நீண்ட தூரம் பிரிந்து எட்டா நாட்டில் இருக்கிறேன். என்னை அவர் மறக்கவில்லையா? என் மீது அவர் வைத்திருந்த அன்பு ஏதும் குறையவில்லை அல்லவா? திரும்பவும் என்னை மீட்பாரா? என்னை மீட்கும் பொருட்டு தன்னுடைய சேனைகளை பரதன் அனுப்பி வைப்பாரா? உங்களுடைய சுக்ரீவ மகாராஜா தன்னுடைய சேனைகளுடன் சீக்கிரமாய் இங்கு வந்து விடுவாரல்லவா? லக்ஷ்மணன் இங்குள்ள ராட்சசர்களை துவம்சம் செய்வதை நான் காண்பேனா? ராமனுடைய திருமுகம் என்னை பிரிந்த துக்கத்தால் வாடாமல் இருக்கிறதல்லவா? ராமர் என்னை இங்கு வந்து அழைத்து போவார் என்று செய்தியை கேட்கும் வரை நான் உயிரோடு இருப்பேன். சீத்தை உணர்ச்சி பொங்க இவ்வாறு கூறிவிட்டு இப்போது ஹனுமனை பார்த்தாள். ஹே சீதா தேவி, ஸ்ரீராமருக்கு இது நாள் வரை தாங்கள் இருக்கும் இடம் தெரியாது இருந்தது. தங்களை வந்து அழைத்துச் செல்லாததற்கு அதுவே காரணம். நான் இப்போதே போய் இந்த சந்தோஷ செய்தியை கூறும் மாத்திரத்தில் உடனே அவர் சேனையுடன் இங்கு வந்து சேருவார். இந்த பெரிய கடலை எப்படி கடந்து வருவார் என்று தாங்கள் மலைக்க வேண்டாம். தன்னுடைய பாணங்களால் கடலை கட்டி சைன்கள் சைன்யங்களுடன் இங்கு வந்து இந்த அரக்கர் குலத்தை வேறறுப்பார். இது உறுதி. நான் அனைத்து பொருள் மீதும் ஆணையிட்டு கூறுகிறேன். முழுமதி போல விளங்கும் ஸ்ரீராமருடைய திருமுக மண்டலத்தை சீக்கிரத்தில் இங்கு நீங்கள் காணத்தான் போகிறீர்கள். தங்களை பிரிந்ததால் எப்போதும் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார். தங்களை அடைவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் குறைவில்லாமல் செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு சத்திரிய வீரன் என்பது தங்களுக்கு தெரியாதா? ஸ்ரீராமர் சுவையான உணவையெல்லாம் உண்பதில்லை. இப்போது கனி கிழங்குகளையே மாலை வேளையில் புசிக்கிறார். தங்கள் நினைவாக தேகத்தை மறந்து திரிகிறார். தூக்கத்தை மறந்து விட்டார். எப்பொழுதும் களைத்து தூங்கினாலும் சீத்தே என்று சொல்லிக்கொண்டே விழித்துக் கொள்கிறார். கனி மலர்களைக் கண்டாலும் ஹோ சீத்தே என்று பெருமூச்சு விட்டு தங்கள் நினைவாக தனக்குத்தானே பேசிக்கொள்கிறார். ஹனுமன் அவ்வாறு கூறுவதையெல்லாம் கேட்டுவிட்டு சீதைக்கு ஒருவாறு கலக்கம் நீங்கியது. ஹனுமனின் விஸ்வரூபம். ஹனுமனே, சற்று முன் நீ கூறினாயே, ராமர் என் நினைவாக பெருஞ்சோகக் கடலில் மூழ்கி கிடக்கிறார் என்று. இந்த செய்தி எனக்கு விஷத்தையும் அமிர்தத்தையும் கலந்து கொடுத்தது போல் உள்ளது. நானாகவா அவரை விட்டு பிரிந்தேன்? விதியல்லவா எங்களை பிரித்தது. ஸ்ரீராமர் என்னை சோகக் கடலிலிருந்து எப்போது கரையேற்றுவார்? ராவணனை வதம் செய்து இந்த லங்காபுரியை அழித்து எப்போது என்னை கடை தேற்றுவார்? ராவணன் என ராவணன் எனக்கு விதித்த கெடு காலத்திற்குள் இங்கு வந்து என்னை மீட்கும்படி சொல்லிவிடு. நான் அதுவரை உயிரோ அதுவரைதான் நான் உயிரோடு இருப்பேன். அந்த கெடு முடிய இன்னும் இரண்டு மாதங்கள் தான் உள்ளது.
ராவணன் தம்பி விபீஷணன் எத்தனையோ சொல்லியும் எங்களை திருப்பி அனுப்புவதற்கு ராவணன் சம்மதிக்கவில்லை. யுத்த களத்தில் யமன் ராவணனை தேடிக்கொண்டிருக்கிறான் என்று விபீஷணனின் மனைவி எனக்கு தகவல் கூறி அனுப்பியுள்ளாள். என் அந்தராத்மாவும் ராமர் சீக்கிரமே வந்து என்னை மீட்டுச் செல்வார் என்றே தெரிவிக்கிறது. தாயே, தாங்கள் இனியும் கவலை கொள்ள வேண்டாம். நான் போய் உங்களை பற்றி சொன்ன உடனேயே கடல் போன்ற படையுடன் ஸ்ரீராமபிரான் இங்கே வருவார். நான் இருக்கும்போது தாங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும்? இதோ ஒரு நொடியில் தங்கள் துக்கத்தை நான் போக்கடிக்கிறேன். என் முதுகில் ஏறுங்கள். ஒரு நொடியில் நான் ஸ்ரீராம பிராமனிடம் உங்களை கொண்டு கொண்டு போய் சேர்க்கிறேன். என் முதுகில் ஏறிக்கொண்டு ஆகாச வீதியில் செல்லுங்கள். இந்த லங்காபுரி அரக்கர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வந்தாலும் யாராலும் என்னை தடுக்க முடியாது என்று ஹனுமன் கூறிய வார்த்தைகளை கேட்டு சீத்தை மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். உன் வானர புத்தியை காட்டிவிட்டாயே, உன்னால் எப்படி என்னை இந்த பெருங்கடலை தாண்டி எடுத்துச் செல்ல முடியும்? அற்ப உடலை படைத்த நீ என்னை ராமனிடத்தில் கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று என்ன தைரியத்தில் கூறினாய் என்று கேட்டாள் சீதை. என் அளவற்ற பலத்தை தாங்கள் அறியாததால் இவ்வாறு கூறினீர்கள். நான் விரும்பிய உருவமெல்லாம் எடுக்கக்கூடியவன் என்பதை காட்டுகிறேன் என்று தன் விஸ்வரூபத்தை எடுத்து காட்டினான் ஹனுமன். விண்ணுக்கும் மண்ணுக்குமாக மகாமலை போல பிரகாசத்துடன் சீதையின் முன்பாக வந்து நின்றான் ஹனுமன். அம்மா, நான் நினைத்தால் இந்த இலங்கையையே ராவணன் மற்றும் அனைத்து ராட்சசர்களுடன் தூக்கிச் செல்ல முடியும். ஆகையால் தாங்கள் தயவு செய்து மனச்சாந்தி செய்து கொண்டு என் வேண்டுகோளை ஏற்று முதுகில் ஏறிக்கொள்ளுங்கள். ராம லக்ஷ்மணருடைய துக்கத்தையும் போக்குங்கள். சீதை இப்போது கூறினாள். ஹனுமனே, உன் பராக்கிரமம் யாவும் அறிவேன். உன்னை தவிர இந்த பெருங்கடலை யாரால் கடந்து வர முடியும்? உன்னை தவிர யாரால் இந்த கொடும் அரக்கிகளை தாண்டி என்னிடம் வந்து பேச முடியும்? என்னை சுமந்து கொண்டு போகக்கூடிய சக்தி உனக்கு உண்டு என்பது எனக்கு நன்றாக தெரியும். நான் உன் மீது வரும்போது நீ கடலின் மீது வேகமாக போகும்போது நான் கடலில் விழுந்து விடுவேன். கடல் பிராணிகளுக்கு இரையாகி விடுவேன். நீ எதிரிகளை எல்லாம் அழிக்கும் வல்லமை உடையவன்தான். ஆனால் சண்டை என வரும்போது நீ அவர்களை எதிர்ப்பாயா அல்லது என்னை காப்பாற்றுவாயா? ஒரே சமயத்தில் இரண்டையும் உன்னால் செய்ய முடியாதல்லவா? அப்போது நீ சிரமப்பட்டதெல்லாம் வீணாகிவிடும் அல்லவா? அது மட்டுமல்ல, நீ செய்யும் இத்தகைய காரியம் ராமபிரானின் கீர்த்திக்கு பங்கமாகாதா? ராவணனை நேரில் எதிர்க்க தைரியமின்றி ஒரு குரங்கை அனுப்பி எடுத்து வரச் சொன்னான் என்று உலகம் கூறாதா? ஆகையால் நான் சொல்வதை கேள். ஹனுமனே, நீ இங்கிருந்து சென்று ராமனிடத்தில் செய்தியை கூறி அவரை இங்கு அழைத்து வருவதுதான் சரி.
அப்படி செய்யாவிட்டால் ஸ்ரீராமர் என்னை காணாமல் உயிரை விட்டு விடுவார். உடனே அவரது தம்பிமார்கள், தாய்மார்கள், சுக்ரீவன், வானர சைன்யம் எல்லோருமே உயிரை விடுவார்கள். அது மட்டுமல்ல, நான் பதிவிரதா பத்தினி. கணவன் அல்லாத வேறொருவரை தொடுவது நியாயமாகாது. ராவணன் உன்னை தொட்டு எடுத்து வரவில்லையா என கேட்கலாம். அப்போது நான் தனியாக பலமற்ற பெண்ணாக இருந்தேன். என்னை அவன் தூக்கிய போது எவ்வாறு அவனை தடுக்க முடியும்? ஆகையால் தான் கூறுகிறேன், இங்கு வந்து ராவணனையும் அரக்கர்களையும் கொன்று ராமன் என்னை மீட்டுச் செல்வதுதான் நியாயமாகும். அதுதான் அவரது பராக்கிரமத்திற்கும் என் மீது வைத்துள்ள அன்பிற்கும் மற்றும் ஒரு ஏற்ற செயலாகும். என்னுடைய திருமணத்திற்கு முன்பு மாரீசன், சுபாகு, தாடகை முதலியவர்களையெல்லாம் அவர் படுத்திய பாட்டை கேட்டிருக்கிறேன். கவந்தனையும் வாலியையும் வதம் செய்ததாக நீயே சொல்லியிருக்கிறாய். மிகச் சிறந்த வில்லாளிகளான ஸ்ரீராமனும் லக்ஷ்மணனும் யுத்த களத்தில் நின்றால் யாரால் எதிர்த்து நிற்க முடியும்? மதம் கொண்ட யானைகளைப் போல நின்று யுத்த களத்தில் பாணங்களை பொழிந்து சத்துருக்களை வதம் செய்தால் யாராவது பிழைக்க முடியுமா? ஹனுமனே, ஆகையால் தான் கூறுகிறேன், நீ விரைவில் சென்று ஸ்ரீராம லக்ஷ்மணரையும் சுக்ரீவ மகாராஜனையும் வானரச் சைன்யங்களையும் சீக்கிரமாக இங்கு அழைத்து வா. இது ஒன்றே ஸ்ரீராமரை நினைத்து கொண்டிருக்கும் எனக்கு மகிழ்ச்சியையும் கீர்த்தியையும் கொடுக்கும் பெரிய காரியமாகும் என்றாள் சீதை. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். தொடரும்.